ஆனா அக்கா சோலி முடிஞ்சது போலயே அப்படின்ற மாதிரி தான் அங்க தோணுது. அதுவும் அக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா புது பேர்லாம் வச்சிருக்காங்க. இவ்வளவு நாளா தர்ஷிகாவுக்கு வந்து என்ன நேம் வச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா அப்படின்ற மாதிரி தான் நேம் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா புது பேர் ஒன்று வந்திருக்கு, விஷ பாம்பு அப்படின்ற மாதிரி. அது யாரை வச்சதுன்னு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா தான் வச்சாங்க. யாருக்குன்னா தர்ஷிகாக்கு. ஸோ எதுக்காக இந்த நேம்லாம் வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் இன்னைக்கான ப்ரோமோல என்ன காமிக்கிறாருன்னா நாமினேஷன் ப்ராசஸ், ஓகேங்களா? ஸோ இந்த ஓட் பண்றது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு நேம் வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எத்தனை பேர் இந்த நேமை மிஸ் பண்ணீங்க? டப்பான்ற நேமை எத்தனை பேர் மிஸ் பண்ணீங்க? நான் மிஸ் பண்ணேங்க. யாராவது யாருக்காவது வைப்பாங்களோ அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த நேமை மட்டும் வைக்கவே இல்லை. எனக்கு தெரிஞ்ச அருணுக்கு அந்த நேம் தான் வைப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா விஷால்லாம் பார்த்தீங்கன்னா டப்பான்ற மாதிரி தான் அருணை கலாச்சிருப்பாரு. ஆனால் விஷால் வந்து அநேகமாக அருணுக்கு ஓட் பண்ணிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரெண்டு இல்லை, தோஸ்த் இல்லை, கண்டிப்பாக ஓட் பண்ண மாட்டாரு. ஆனால் சத்யா வந்து ஓட் பண்ணாரு. ஆனால் சத்யா வச்ச நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்விஸ்டர் அப்படின்ற மாதிரி நேம் வச்சாரு. எதுக்காக இப்படி வச்சாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் அதிகமாக மற்றவங்களை என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் வேர்டை வந்து ட்விஸ்ட் பண்ணி பேசுறீங்க, ட்விஸ்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனால் உண்மையிலே அந்த வேலையை பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டப்பா தான். அவர் தான் அந்த வேலையை பண்ணிட்டு பண்ணிட்டு என்ன பண்ணுவார், ட்விஸ்ட் பண்ணி பேசுறீங்க, ட்விஸ்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். ஸோ ட்விஸ்டர் நேம் வச்சிருக்காரு. அது மாதிரி சத்யாக்கு ஒரு சிறப்பான நேம் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? மிச்சர் அப்படின்ற நேம். மிச்சர் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நீ உள்ள இருக்க அப்படின்ற நேம் வச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பக்காவான நேம் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுவும் ஒரு எப்படி சொல்றது, கிலோ கணக்கில் இல்லை டன் கணக்கில் மிச்சர் உள்ள வாங்கி வச்சிட்டு இருக்க ஒரு ஆள்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா தான். எதுக்கு இந்த அளவு காண்டில் பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தாலுமே சத்யா எப்படி உள்ள இருக்கான்னு தெரியலங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். சத்யா என்ன பண்றாப்ல, என்ன ஒரு அவர்கிட்ட இருந்து என்ன கண்டென்ட் வருது, எதுக்காக பிக் பாஸ் டீம் வந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்றாங்க, இல்ல அவங்களுக்கு வந்து மக்கள் உண்மையில ஓட்டு போடுறாங்களா அப்படின்ற டவுட் வந்து பயங்கரமா இருக்கு. ஏன்னா உண்மையே புரியலங்க. ரஞ்சித் கூட பாத்தீங்கன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு இடத்துல கண்டென்ட் கொடுக்குறாரு, காமெடி பண்றாரு. ஆனா சத்யா அந்த அளவு கூட பண்ண மாட்டாரு. ஆனா அவருக்கு எப்படி தான் இவ்வளவு நாளா கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு நாளா சத்யா உள்ள இருக்காரு அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பா சத்யாக்கு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்குப்பா, ஏதாவது பண்ணி உள்ள இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனா இங்க எதுவும் பண்ணல. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் ஏதாவது பேசிட்டு போயிருப்பார் போல. என்ன இந்த ஃபேமிலி டாஸ்க் வரைக்கும் கொஞ்சம் வைங்க, நான் என் ஃபேமிலி உள்ள வந்தோன்னா அவங்கள பார்த்துட்டு உள்ள வெளியே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசியிருக்காரு என்னன்னு தெரியல. ஏன்னா எப்படி சொல்றது, ரொம்ப முட்டு கொடுத்து சத்யா உள்ள வச்சிருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எனிவேஸ் இன்னைக்கான நாமினேஷன் ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ட்விஸ்டர் நேம், இந்த விஷபாம்புன்ற நேம், இந்த நேம்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா யார் வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம தர்ஷிகா அக்கா தான். எதுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான முக்கியமான காரணம் அக்கா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நம்ம டஃப்பான பிளேயர், பயங்கரமான பிளேயர், நம்மளுக்கு மக்கள் பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க, நம்ம லவ் கண்டென்ட் வந்து பயங்கரமா வெளியே ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு நம்ம நினைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீக்கெண்ட்ல தான் விஷாலுக்கே தெரிய வந்தது இந்த லவ் கண்டென்ட் வந்து ஒர்க் ஆகல அப்படின்ற மாதிரி. எதனால தெரியுமா, விஜய் சேதுபதி சொன்னார் பாருங்க, உங்க ஃபுட்டேஜே போட முடியல அப்படின்னு சொன்னார் பாருங்க. அங்கதான் விஷாலுக்கு புரிஞ்சிருக்கும், என்னது எங்க ஃபுட்டேஜ் போட முடியலையா, தரமான லவ் கண்டென்ட் உள்ள பண்ணிட்டு இருக்கோம், அது உங்களுக்கு போட முடியலையா அப்படின்ற மாதிரி விஷாலுக்கு ஷாக் ஆயிருப்பாரு. ஐயோ நம்ம பண்ற எதுவுமே பாத்தீங்கன்னா அப்ப அந்த லவ் கண்டென்ட் எதுவுமே வெளியே வரலையோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டவுட் இருந்திருக்கும். ஆனா மேட்டர் என்னன்னா வெளியே வருது அந்த லவ் கண்டென்ட் எல்லாம் ஒன் ஹவர் எபிசோட்லேயே போறானுங்க. முக்கியமான ஃபுட்டேஜை கூட விட்டுட்டு அந்த லவ் கண்டென்ட் தூக்கி போடுறானுங்க. ஆனா அது என்னவா வருது அப்படின்றதானே கேள்விங்க. அது என்னவா வருதுன்னு பாத்தீங்கன்னா கிரிஞ்சா வருது, லவ்வா வரல, கிரிஞ்சா வருது. எல்லாருமே கிரிஞ்சு லவ்னு சொல்லிட்டு சுத்துறானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலா இருக்கு. அதாவது விஷால் லவ்வே பண்ணல, அதாவது நான் வெளியே போய் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. அப்புறம் எதுக்கு இங்க பேசுறாரு, இங்க வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி லவ் பண்ணலன்ட்டு லவ் பண்ற மாதிரி பேசுறாருல. ஸோ அது வந்து ஆர்டிஃபிஷியலா இருக்கு, அது வந்து நடிக்கிற மாதிரி இருக்கு. இது ஒரு கண்டென்ட் கோசம் பண்ற மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. ஏன்னா அதுக்கோசம் ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப தர்ஷிகா என்ன பண்றாங்க, ரொம்ப லவ்ல விழுந்துட்டாங்க.
டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டாஸ்க்ல இருந்தாங்களே, இப்போ டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா லவ்ல போய் விழுந்துட்டாங்க. அதுக்கான காரணம் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து எனக்கு வந்து உள்ளுக்குள்ளேருந்து வந்த ஃபீலிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் இனிஷியலாக வரப்ப அப்படி வரல. அந்த டாஸ்க்ல வந்து அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து விஜய் சேதுபதி வந்து பாராட்டினாரு, எப்பா நல்லா இருக்குப்பா உங்களோட லவ், அந்த இது நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொன்ன உடனே மறுநாள் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து அப்படியே மைண்ட்ல உதிச்சிருச்சு, ஆஹா நம்ம ஒரு லவ் கண்டென்ட் பண்ணலாம், அங்கே கவின் லாஸ்லியா மாதிரி நம்ம இங்கே வந்து தர்ஷிகா விஷால் அப்படி மாறிடலாம் அப்படின்ற மாதிரி கன நேரத்தில் உதித்த ஒரு யோசனைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்ட் ஆச்சு. கேட்டால் எட்டு வருஷமா எனக்கு தெரியுங்க, ஏன் வந்ததுலேருந்தே அப்போ விஷால் உள்ள தானே இருக்காரு, அவர் என்ன வயல்காலில் வந்தார், வயல்காலில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபீலிங் வந்து எனிவேஸ் அது அவங்களோட ஃபீலிங், அதில் குறை சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப கிரிஞ்சாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நாமினேஷன் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஆள் வரவே இல்லை. யாருன்னு யோசிச்சு பாருங்க, அன்ஷிதா. அன்ஷிதா என்ன பண்றாங்க வீட்டுக்குள்ள அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அன்ஷிதா என்ன பண்றாங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல போட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ், சாதா பர்ஃபார்மன்ஸ் இல்லைங்க, அப்படியே மூச்சு வாங்கு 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 வாங்க பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஹெவி பர்ஃபார்மன்ஸ் சீரியலில் கொடுத்துருக்காங்களா. ஸோ அந்த பழக்கம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த போன வாரத்தில் பண்ணாங்க பாருங்க, இது இது ஒரு பர்ஃபார்மன்ஸ். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்ச அந்த இது அது என்னது சம்மந்தி சம்மந்தி மேட்டரில் ஒரு வந்து பர்ஃபார்மன்ஸ் போட்டாங்களா. ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பண்ற பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அவங்க இருக்கிறோம் அப்படின்றத ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு ஒரு தடவை காமிச்சுப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்படியே எப்படி சொல்லுது, புனித அவங்க சொன்னாங்களே புனித ஆத்மாக்கள், அந்த புனித ஆத்மாக்களாக மாறிடுவாங்க. ஆனால் அன்ஷிதாவோட மூஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல கிழிஞ்சிருச்சு. முகத்திரை மூஞ்சின்ற பிறகு முகத்திரை வந்து கிழிஞ்சிருச்சு. அதுக்கான காரணம் என்னன்னா, மஞ்சரி கிட்ட ஒரு ஆட்டிடியூட் காமிச்சாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் தெரிஞ்சது அன்ஷிதாவோட ரியல் கேரக்டர் என்னன்னு. ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா எப்படி வச்சு செய்யறாங்க, எவ்வளோ வன்மத்தை கொட்டுறாங்க அப்படின்றது அன்ஷிதாவை அப்பதான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அப்படிப்பட்ட அன்ஷிதாவை ஏன்டா நாமினேஷன்ல கொண்டு வர மாட்டேங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. வந்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ப்ரோமோ வச்சு பார்க்கும்போது அன்ஷிதா நாமினேஷன்ல இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுதுங்க. எதனால அன்ஷிதா இல்லை அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேட்ச் வந்து எல்லாரும் குத்திட்டு இருக்காங்க. அன்ஷிதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பேட்சுமே இல்லை. எதனால அன்ஷிதாவை கொண்டு வர மாட்டானுங்கன்னு தெரியல. ஒருவேளை பார்த்தீங்கன்னா மஞ்சரி தவிர மிச்சம் எல்லாருக்கிட்டையும் அவங்க வந்து ரொம்ப சேஃபாக ப்ளே பண்றாங்களோ, ரொம்ப சேஃப் கேம் ஆடுறாங்களோ, அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவை எவனும் ஓட் பண்ண மாட்டானுங்களோன்னு தோணுது. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் கொண்டு வரணுங்க. ஏன்னா அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமா மூணு வாரமா இது மக்கள் யாருமே பார்த்தீங்கன்னா அந்த இதுலேயே நாமினேஷன்லேயே வரல, ரொம்ப சேஃபாக உள்ளே இருந்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கக்கூடாது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அருண் வந்து டப்பா அருண் வந்து விளாட்ற கேம் நம்மளுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பிடிக்கலனாலுமே அவன் வந்து நாமினேஷனில் வரும்போது அவனுக்கு ஓட் பண்ணுறோம்ல, இன்கேஸ் வந்து டப்பா வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணிட்டா இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அதிகமாக வந்து மார்க் பண்ணுறது, புள்ளி பண்ணுறது, இல்லை மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை வந்து அருண் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓவராக காண்டாயிடும், ஹேட் ரேட் ரொம்ப அதிகமாகிடும், அருணை வெளியில் தள்ளி வெளியில் தள்ளிடுவாங்க. அதுதான் உண்மை. என்னதான் அவன் ப்ளே பண்ணாலுமே ஒரு பிளேயராக இருந்தாலுமே ரொம்ப ஹேட்ரேட் அதிகமாச்சுன்னா அருணை வெளியே தள்ளிடுவாங்க. அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும் பிக் பாஸ்ல. ஆனால் இந்த வகையில் பார்க்கும்போது அன்ஷிதா வந்து நாமினேஷன்லேயே வராமல் ரொம்ப சேஃபாக என்ன வேணா பண்ணலாம், எவ்வளோ வேணா நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், ஏன்னா நம்ம நாமினேஷன் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குல்ல. இப்போ இந்த வாரமும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ யாரா நீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் இல்லை, உள்ளதான் எடுத்துட்டு போய் நாமினேட் பண்ண சொல்றாங்க. இருந்தாலும் அன்ஷிதாக்கு ஓட் பண்ணாத காரணம் அவங்க எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கைண்டாக வந்து ஒரு மாதிரி ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கேரக்டர்லாம் தூக்கணுங்க. ஏன்னா ஜாக்லினை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் விஜய் சேதுபதி பொழந்ததுக்கான காரணம் என்ன, ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க, அது மாதிரி உங்களோட புனித ஆத்மாக்கெல்லாம் நீங்க நடந்துக்கிட்டே அப்படின்ற மாதிரி தானே பொழந்தாரு.
அதே மாதிரி தானே அன்ஷிதாவும் பண்ணாங்க. எதுக்கு அன்ஷிதாவை அடிக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்குது. ஏன்னா ஜாக்லின் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் போட்டாங்களோ அதே அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அன்ஷிதாவும் போட்டாங்க. ஆனால் அன்ஷிதாவோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியே வரல. ஜாக்லினோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் கேள்வியாச்சு. அவங்கள தான் போட்டு போல போலன்னு போனாங்க. அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா தொண்டை கட்டின மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. மேபி அதனால விஜய் சேதுபதி வந்து கொஞ்சம் இறக்க குணம் காமிச்சிட்டாரா அப்படின்னு தெரியல. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி விட்டுறக்கூடாதுங்க. ஏன்னா அந்த சாச்சனாவெல்லாம் திட்டினாங்க பாருங்க, குட்டி பிசாசு குட்டி பிசாசு ரெடி அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மஞ்சரி கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பிளேட் ஆனந்தி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிளேட் எடுத்து நீ வந்து இப்போ இப்போ பண்ணிடி இப்போ பண்ணிடின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு தான் வந்தாங்க. ச- சௌந்தர்யா எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அன்ஷிதாவும் பண்ணாங்க. அன்ஷிதாவோட மாடுலேஷன் வேற மாதிரி இருந்தது, சௌந்தர்யா மாடுலேஷன் வேற மாதிரி, அவ்வளோதான் டிஃபரன்ஸ் வரும். அவங்களுக்கும் அந்த அக்ரெசிவ்னஸ் இருந்தது. ஆனால் அன்ஷிதா அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நான் வந்து இது கேமுக்காக தான் பண்ணேன், ரொம்ப சாரி அப்படின்ற மாதிரி அழுது ஒரு பில்டப் ஒன்று காமிச்சாங்க. அவ்வளோதான் உண்மை. ஏன்னா மஞ்சரி வந்து அந்த மாதிரி அழுதுகிட்டு போய் எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்கல. அன்ஷிதா வந்து அழுதுகிட்டு எல்லாருக்கிட்டையும் போய் சாரி கேட்டு கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே அது ஆர்டிஃபிஷியலாக தோணுச்சு. ஏன்னா நிறைய பேர் உள்ளே பேசிட்டு இருந்தானுங்க, எப்பட்றா அந்த டாஸ்க்கில் எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் டாஸ்க் முடிஞ்சோன்னு வந்து இந்த மாதிரி அழுவ எப்படிடா வருது, அது டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது பண்ண உடனே அழுவு வந்தால் பரவாயில்ல, அதெல்லாம் முடிஞ்சு அன்னைக்கு நைட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அழுவு வருதுன்னா ஏற்றுக்கவே முடியலையே அப்படின்ற மாதிரி தான் ஃபீலிங் எல்லாருக்குமே இருந்தது. அன்ஷிதா பண்ணது பக்கா ஆக்டிங்னு க்ளீனாக தெரிஞ்சுது. ஆனால் இந்த வீக்கெண்டில் அவங்கள பற்றி பேச்சு வராதனாலே தப்பிச்சிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஜாக்லினை பற்றி பேச்சு வந்தது, சௌந்தர்யா பற்றி பேச்சு வந்தது, அதனால அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அன்ஷிதா பற்றி பேச்சு வரல, அதனால அன்ஷிதா தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன். அன்ஷிதா வந்து கிரேட் எஸ்கேப் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உள்ள இருக்கவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க கண்டுக்க மாட்டாங்க, அவங்கள பிளேயராகவே கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ சமைச்சு போடுறாங்க அப்படின்ற ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாக அவங்க வந்து மற்றவங்க எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அன்பா இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்தாங்கன்னா மாட்டிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிச்சர் சத்யா இருக்கார்ல, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு டஃப் காம்படிஷன் இருக்கும். ஒன்று வந்து சத்யா வெளியே போவாரா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வெளியே போவாங்களா? டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்கா இருக்காங்களா, விஷ பாம்பு, இப்போ விஷ பாம்புன்னு புது நேம் மாதிரி வாங்கியிருக்காங்க. எனிவேஸ் இவங்க ரெண்டு பேர்ல யார் வெளியே போறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா டஃப். எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ இருக்க நாமினேஷன் ப்ராசஸ் வச்சு பார்க்கும்போது சத்யாவும் இருக்காங்க, தர்ஷிகாவும் இருக்காங்க அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேருக்கு தான் டஃப் காம்படிஷன் இருக்கும். இன்கேஸ் இந்த வாரம் மாதிரி டபுள் எவிக்ஷன் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வார வாரமோ டபுள் எவிக்ஷன் வச்சா கண்டிப்பாக ரெண்டு பேரும் வெளியே போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் தூக்குனா கூட கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.